Moondru Mudichu serial promo review பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் நந்தினி நினச்சா பாவமாக இருக்குது, ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்க தான் செய்யுது. காரணம் என்ன அப்படின்னா, என்ன தான் நந்தினிக்காக சூர்யா வந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணாலும், நந்தினி விட்டு விட்டு கொடுக்காம எல்லா விஷயத்தையும் பண்ணாலும், ஆனால் சூர்யா பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று சுந்தரவல்லி வெறுப்பேற்றுறாரு, அப்படி இல்லாட்டி அர்ச்சனாவை வெறுப்பேற்றுறாரு. இப்பயும் அப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனாவை வெறுப்பேற்றுறதுக்காக தான். ஸோ அதுக்காக தான் ஒரு பிளானை பண்ணி இப்போ விஜய் மூலமாக நந்தினியை கோயிலுக்கு வர வைக்கிறாரு. அங்கே போயிட்டு மாலையெல்லாம் மாற்றி ஏகப்பட்ட ஃபோட்டோ செல்ஃபிலாம் எடுத்தாங்கல்ல, இது என்ன பண்ணுவார் அப்படின்னா, கண்டிப்பாக இப்போ அர்ச்சனா சொன்னாங்கல்ல, ஸோ நீ வந்து நந்தினி ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கல, ஒரு வேண்டாம் ரூபாய் தாலி கட்டிருக்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா, அது இல்லை அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்காக இப்போ அர்ச்சனாவுக்கு வந்து ஃபோட்டோஸாவோ இல்லை ஆல்பமோ போட்டு அர்ச்சனாவுக்கு அனுப்பி அர்ச்சனாவை வெறுப்பேற்று தான் அப்படி பண்ணியிருப்பார். ஆனால் இதில் நந்தினி தான் பாவம். ஸோ ஒரு பக்கம் சூர்யாவால் வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனையை நந்தினி சமாளிச்சுட்டு இருந்தாலும் அவங்க நம்பின ஒரே ஆள் விஜய் தான். ஸோ விஜயும் இப்படி பண்ணிட்டாங்களே, பொய் சொல்லிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்களே அப்படின்றது தான் கொஞ்சம் இப்போது நந்தினிக்கு வருத்தமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ கோவிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ வீட்டுக்கு வரும்போது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வாசல்லேயே இந்த சுரேகாவும் மாதையும் இவங்கள வழி மறைக்கிறாங்க. ஆக்சுவலாக சுந்தரவல்லி இல்லாத குறைய இவங்க ரெண்டு பேரும் தீர்த்து வச்சுட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏதாச்சும் பிரச்சனையை வந்து கிளப்பி விட்டுட்டே இருக்காங்க. ஸோ அப்படி இப்போது இந்த மாதவி பார்த்தீங்கன்னா எங்கே போயிட்டு வர என்று சொல்லி கேட்கும்பொழுது இது மாதிரி நந்தினி சொல்கிறாங்க, இன்றைக்கி விஜயக்காவுக்கு கல்யாண நாள், அதுக்கு தான் போயிட்டு வரேன்னு சொல்லி சொல்ல, விஜய்க்கு இன்றைக்கி கல்யாண நாள் இல்லை அப்படின்ற விஷயம் அப்போ தான் தெரிய வருது. ஸோ அதுக்கப்புறமா நந்தினி விஜய்க்கு கால் பண்ணி கேட்கும்பொழுது தான் இது எல்லாமே சூர்யாவோட பிளான் அப்படின்றது நந்தினிக்கு தெரிய வருது. இது நந்தினிக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாகவும் வருத்தமாகவும் தான் இருக்குது. ஸோ விஜயக்கா அப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம ஏமாற்றிட்டாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு வருத்தப்படுறாங்க. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் சூர்யா நந்தினியை சேர்த்து வைக்கணும் அப்படின்றத தான் இந்த அளவுக்கு பாடுபட்டுருக்காங்க. ஆனால் நம்ம நந்தினியோ இங்கேருந்து போனால் போதும் நினச்சிட்ருக்காங்க. இதுக்கிடையில் இப்போது இந்த சூர்யா பார்த்த வேலையால் அர்ச்சனாவுக்கு நந்தினி மேலே இன்னும் கோபம் அதிகமாக போகுது. இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.